சங்கடகர சதுர்த்தி நாளில் சொல்ல வேண்டிய விநாயகரின் நூற்றி எட்டு போட்டிகள் ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனி போற்றி ஓம் அகந்தை அளிப்பவனி போற்றி ஓம் அருகம்புல் ஏற்பவனி போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனி போற்றி ஓம் கத்தவனி போற்றி ஓம் ஆதிமூலம் மாணவனி போற்றி ஓம் ஆனந்த வடிவினனி போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி ஓம் இடர்களைபவனி போற்றி ஓம் ஈசன் புதல்வனி போற்றி ஓம் ഈകൈ നെഞ്ചിനെ പോറ്റി ഓം ഉന്മദൈവമേ പോറ്റി ഓം ഉച്ചിപ്പിള്ളയാരേ പോറ്റി ഓം എളിയ മനത്തിനനെ പോറ്റി ஓம் பு ஏற்பவனி போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவனி போற்றி ஓம் ஏழை பங்காளனி போற்றி ஓம் ஏற்றம் தருபவனி போற்றி ஓம் ஏகதந்த மூர்த்தியே போற்றி ஓம் ஐங்கரத்தானி போற்றி ஓம் ஐயம் தீர்ப்பவனை போற்றி ஓம் ஒப்பில்லாதவனை போற்றி ஓம் முகனி போற்றி ஓம் ஒளிவடிவானவனை போற்றி ஓம் ஓங்காரப்பொருளே போற்றி ஓம் கருணாமூர்த்தியே போற்றி ஓம் கரணமேற்பவனே போற்றி ஓம் கணேசமூர்த்தியே போட்டி ஓம் கணநாதனே போற்றி ஓம் கண்கண்ட தெய்வமே போட்டி ஓம் கலியுகடவுளே போட்டி ஓம் கற்பக விநாயகனே போற்றி சோதரனி போற்றி ஓம் காகமாக வந்தவனி போற்றி ஓம் காவிரி தந்தவனி போற்றி ஓம் கிருபாசமுத்திரமே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனி போற்றி ஓம் குறை தீர்ப்பவனி போற்றி ஓம் குணக்கடலில் போற்றி ஓம் குற்றம் பொறுப்பாய்ப் போட்டி ஓம் கூக்குரல் கேட்பாய் போட்டி ஓம் கூத்தனின் மகனி போட்டி ஓம் கொழுக்கட்டை பிரியனி போட்டி ஓம் சக்தி விநாயகனி போட்டி ஓம் தியில் வருவாய் போற்றி ஓம் சங்கரன் பிள்ளாய் போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பாய் போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனி போற்றி ஓம் சித்தி விநாயகனி போற்றி ஓம் சிறுகன் கொண்டாய் போற்றி ஓம் செல்வ விநாயகா போற்றி ஓம் சிட்டம் தெளிவிப்பாய் போற்றி ஓம் சுருதி பொருளே போற்றி ஓம் சுந்தர வடிவாய் போற்றி ஓம் பவனி போற்றி ஓம் ஞாலம் காப்பாய் போற்றி ஓம் ஞான முதல்வனி போற்றி ாய் போற்றி ஓம் தும்பிக்கையுடையாய்போட்டி ஓம் துயர் துடைப்பாய் போட்டி ஓம் தெருவில் இருப்பாய் போற்றி ஓம் தேவாதி தேவனி போட்டி ஓம் தொந்தி கணபதியை போற்றி ஓம் ப்பனே போற்றி ஓம் தோணியாய் வருவாய் போற்றி ஓம் தோன்றா துணையை போற்றி ஓம் நம்பிக்கு அருளினாய் போற்றி ஓம் நவசக்தி விநாயகா போற்றி ஓம் நர்த்தன ாயகா போட்டி ஓம் நான்மறை வித்தகா போற்றி ஓம் நீரு அணிந்தாய் போற்றி ஓம் நீர்கரை அமர்ந்தாய் போற்றி ஓம் பழத்தை வென்றாய் போற்றி ஓம் பாரதம் எழுதினாய் போற்றி ॐ परम्परुयोटी ॐ परिपूरणनीटी ॐ पञ्चमुखविनायकापोटि ॐ पासाङ्गुसपाणि ॐ बालचन्द्रविनायकापोटि ॐ ब्रह्मचार्यानाटी ஓம் பிரணபஸ்வரூபனி போற்றி ஓம் பிள்ளை கடவுளே போற்றி ஓம் பிள்ளையார் பட்டியானி போற்றி ஓம் பிரவிப்பிணி தீர்ப்பாய்ப் போற்றி ஓம் புண்ணியமூர்த்தியை போற்றி ஓம் பேதம் மறுப்பாய் போற்றி ஓம் மஞ்சளில் இருப்பாய் போற்றி ஓம் மகிமையளிப்பாய் போற்றி ஓம் மகா கணபதியே போற்றி ஓம் முக்குருணி விநாயகா போற்றி ஓம் முறக்காது உடையாய் போற்றி ஓம் முழுமுதல் கடவுளே போற்றி ஓம் முக்காலம் போற்றி ஓம் முக்கண்ணன் மகனி போற்றி ஓம் மூலப்பொருளோனி போற்றி ஓம் மூத்த பிள்ளையை போற்றி ஓம் மூஞ்சுருவாகனி போற்றி ஓம் மோதக பிரியனி போட்டி ஓம் கணபதியே போற்றி ஓம் வன்னி விநாயகனி போற்றி ஓம் வரம் தருபவனி போற்றி ஓம் வலம் பந்தவனி போற்றி ஓம் விக்னம் போற்றி ஓம் வியாசர் சேவகனி போற்றி ஓம் விடலை ஏற்பாய் போட்டி ஓம் வெற்றி அளிப்பாய் போற்றி ஓம் வேத முதல்வனி போற்றி ஓம் வையம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி ஓம் ஸ்ரீ கணநாயகா உன் திருவடிகளில் சரணடைகின்றோம் ஓம் கணபதியே சரணம்